தனுசு ராசிக்கு இப்போது 2026 தனுசு அன்பும் சரி, பாசமும் சரி, அறிவும் சரி, முயற்சியும் சரி, உதவியும் சரி, உபத்திரமும் சரி, கொஞ்சம் பிரஸ்டீஜும் சரி. இந்த தனுசுக்கு பொதுவாகவே எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய தன்மை, எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய உயர்ந்த குணங்கள், எதை கேட்டாலும் கொடுத்துரும். அதுக்காகத்தான் அந்த இடத்துல தனுசை வச்சிருக்காங்க. காலபுருஷனுக்கு பாக்கியமா வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அது ரொம்ப முக்கியம். அதை அடிப்படையவே ஸ்ட்ராங்கா வச்சுட்டாங்க. காலபுருஷனுக்கு பாக்கியத்துல போய் வச்சிருக்காங்க. அப்ப கண்டிப்பாக ஆண்டு பிறக்கும் போது உங்க வீட்டை பாக்குறாரு, உங்க பிள்ளைய உங்க தகப்பனார் பாக்குறாரு, உங்க பிள்ளைய உங்க தாயார் பாக்குறாரு, உங்க தம்பிய உங்க அண்ணன் பாக்குறாரு. அப்படி வச்சுக்கிறலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க சொந்த வீட்டை பாக்குறாரு. அப்ப 2026ல பிறக்கும் பொழுதே தனுசுக்கு மிக தொழில் முன்னேற்றம், தொழில் ப்ரொமோஷன் பார்த்தீங்களா? தொழில் முன்னேற்றம், தொழில் ப்ரொமோஷன் யாரா இருக்கான்னு பாருங்க. அப்ப தொழில், வெளிநாடு, முக்கியமா வெளிநாடு, கல்யாண வரம், கல்யாண யோகம், குழந்தை பாக்கியம், உத்தியோகம், பொருளாதாரம், பட்டம், பதவி எல்லாமே சேர்த்து வரும், எல்லாமே வரும். இந்த ஆண்டுல முதல்ல ஜனவரில இருந்து ஒரு 6 மாசத்துக்கு கம்பெனில போராடுங்க, கம்பெனில போராடுங்க, எது வேணாலும் செய்யுங்க. அப்பதான் கேட்டது கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஏன்னா இப்ப நீங்க போராட்டினா கண்டிப்பா ப்ரொமோஷன். அதை நல்ல நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புல போராடும் போது உங்களுக்கு கிடைக்கும், உறுதியாக கிடைச்சிடும். அப்ப அந்த வகையிலே கண்டிப்பாக தனுசு ராசிக்கு அறக்கட்டளைனாலும் சரி, தர்மசாலைனாலும் சரி, பட்டங்கள் கொடுப்பதாலும் சரி, யூனிவர்சிட்டினாலும் சரி, பல்கலைக்கழகங்களாலும் சரி, கரும்பு மஞ்சள் அந்த பிஸ்னஸ்னாலும் சரி, டெக்ஸ்டைல்ஸ்னாலும் சரி, ஆசிரியர் தொழிலாலும் சரி, குரு சம்பந்தப்பட்ட தொழிலாலும் சரி, யோக பலன் எல்லாமே நிறைஞ்ச இடம் முதல் ஆண்டு முதல் 1/1/2026 இருந்து வருது. உங்களுக்கு என்ன சப்போர்ட்டு தசா, உங்களுக்கு என்ன தசை சப்போர்ட்டை பாருங்க. இந்த திசையை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன திசை என்ன லக்கணம். தயவு செய்து தனுசுக்கு வரும்போது குரு திசையில புதன் புத்தியோ புதன் திசையில குரு புத்தியோ மட்டும் வந்துடக்கூடாது. அது மட்டும் வந்துடாம இருந்தா மிக சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு செல்வ சீமானாக மாற போறீங்க. நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. கடந்த காலங்கள் பூரா நட்டம், கடந்த காலம் பூரா கஷ்டம். என்னடா கட்டம் இப்படி இருக்குது, என் கட்டம் எப்பத்தாண்டா எனக்கு நல்லது செய்யும்? கிண்டலுக்கு கேட்பீங்கல்ல, கமெண்ட்ஸ்ல கேட்பீங்கல்ல, திட்டுவீங்களே எங்களை.
அது இல்லை, தனுசுக்கு அற்புதமா இருக்குது. உள்ளதை சொல்லிட்டு போக வேண்டியதானே, என்னதுக்கு வேற சொல்லணும், உள்ளதை சொல்லிட்டு போவோம். கப்பா குரு பார்க்குறாரு. அதுக்கடுத்து பாருங்க, கடகத்திலிருந்து மகரத்தை பார்க்கிறாரு. ஆனா அதுக்கடுத்து மறுபடியும் சிம்மத்திலிருந்து கொஞ்சம் விட்டு போனதையும் மறுபடியும் 5ல பார்க்கிறாரு. அப்ப குருடைய சாம்ராஜ்யத்துக்குரிய ஆண்டு. அப்ப எல்லா தொழிலும் நீங்க ப்ரொமோட் எடுத்துக்கங்க, எதை செஞ்சாலும் ஆரம்பிச்சுக்கோங்க. உங்களுக்கு பக்கத்துல உள்ள உங்க ஜாதகத்தை கொடுத்து பக்கத்துல உள்ள அறிஞர்கள்ட்ட கேட்டுக்கங்க. அப்படி கேட்டுக்கிட்டா கண்டிப்பாக 2026 ஒரு வெற்றியை கொடுக்கும் ஆண்டாக மாறும், மாற்று கருத்தே இல்லை. மூலம், பூராடம், உத்திராடம் 2 பேட்ச் முடிஞ்சிருச்சு. இப்போ 3வது பேட்ச் 18 வந்துருச்சு. 27 நட்சத்திரத்துல இப்போ 19 மூலம், பூராடம், உத்திராடம். விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு முடிஞ்ச நாமங்களை சொல்லுங்க போதும். உங்களுக்கு எந்த பிடிச்ச நாமத்தை சொல்லுங்க. இந்த தனுசுன்னா குரு இல்லையா? தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்ப இல்லையா? திருநாமத்தை சொல்லுங்க சார். திருநாமத்துக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை, திருநாமத்துக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. அதை சொல்லுங்க, வெற்றி தானாக தேடி வரும். பிறருக்குன்னு தானே வாழ்றீங்க, தனக்குன்னு எடுத்துக்கிறலையே. அதை நான் முதல்லயே சொல்லிட்டேன்ல உங்க ராசியில. அப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக மாறும் என்பதில் மாற்று கருத்து. நல்லது பூரா செய்யக்கூடியவங்க நீங்க தான். இதனாலேயே குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவி உறவு கவனம், கணவன் மனைவி உறவு தான் கவனம், தொழில கவனம். தொழில் ஆட்டோமேட்டிக் நல்லா போயிட்டு இருக்கும். ஏன்னா 7, 8, 9, 10 கன்னி பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. தசாபத்தியை பார்த்தீங்கன்னா நீங்க பாட்டு வெற்றி நட போடுங்க. எல்லாம் தகப்பனார் பார்த்துக்கிறார், யாரு? குரு. எல்லாம் தாய் பார்த்துக்கணும், யாரு? குரு. ஒரு முறை சேது, சேது சமுத்திரம், சேதுக்கரை வழிபாடு, ராமேஸ்வரம் வழிபாடு. அந்த ராமேஸ்வரம் போயிட்டுனா அப்படியே காசி யாத்திரை, அயோத்தியா, கேதார்நாத், அந்த லீவில் ஒரு தடவை அப்படியே போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்மம் ஜனனி சன்ன சவிக்கான்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு தெளிவை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், வாழ்க்கையை உயர்த்தும் நிச்சயமாக. அதுல மாற்று கருத்து அல்ல. தனுசு ராசிக்கு 58%.